வணக்கம். நாம் இன்றைக்கி மூலிகை டீ எப்படி போடுறதுன்னு சொல்ல போகிறோமா. இது வந்து கொத்தவரங்காய் இலை, இது வந்து சிகப்பு கீரை, இது வந்து வாட்டர் ஆப்பிள் இலை, இது இது வந்து மாதுளை இலை, இது வந்து மஞ்சள் செடிமா அந்த இலை, செம்பருத்தி பூ ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து இது வந்து இன்னும் நான் அப்புறம் சொல்கிறேம்மா. செம்பருத்தி இலை. இதை பாருங்க, வெங்காயத்தாள், அருகம்புல்லும் முல்லை செ முல்லை இலையுமா, முருங்கைக்கீரை. இதை பாருங்க, உருளை இலை. இது பாருங்க, சப்போட்டா இலை, வெண்டைக்காய் இலை. ஆ இது வந்து கொய்யா இலைம்மா. இதுவும் வெண்டைக்காய் இலை. இது அத்தி அத்திப்பழம் இருக்குல்லம்மா, அந்த அத்தி மரத்து இலை. இது வந்து கொத்தவரங்காய் இலை, மணத்தக்காளி இலை, கத்திரிக்காய், இதுவும் கொய்யா இலை, இது பூக்க பீர்க்கங்காய் இலை, ஜாதி மல்லி, குப்பைமேனிமா, குப்பைமேனி, அவரை இலை, சங்குப்பூ நாலு கிள்ளிக்கிட்டேன், தக்காளி இலை, குப்பைமேனி, சங்குப்பூ, கருப்பில் இணுக்கி போட்டுப்புமா, ஆடாதோட இலை, கம்பு இருக்குது நம்ம வீட்டு அந்த கம்பு இலை, கருவேப்பிலை போடுறேன். இது வந்து மனோரஞ்சிதம் இலைம்மா. இது ரெண்டு இலை. இதை பாருங்கள், வேப்பிலை, வாழை இலை, முடக்கத்தான், ஆடாதோட இலை, ஆடாதோட இலை, சீத்தாப்பழம் இலைம்மா, சீத்தாப்பழம் இலை. இது கருவேப்பிலை. இது வந்து தோப்பு நெல்லி இலை. இது தோப்பு நெல்லி, அரிநெல்லியும் இருக்குது நம்மக்கிட்ட. அரிநெல்லியும் கிள்ளிட்டு இதாம்மா அரிநெல்லி, அரிநெல்லியும் கிள்ளிட்டு வந்தேன். இந்த கொஞ்சம் இருக்குமா, இன்னும் துளசி போடலை. இதை பாருங்கள், கற்பூரவள்ளி, வெண்டைக்காய் தான், ஆ கருப்பில் தான். இது வந்து கோழி கொண்டை இலைம்மா. இதோ வெத்தலை, சின்னதாக வெத்தலை. இது ரோஸ் இலை. இது வந்து அந்த திராட்சை இலைம்மா. இத்தனை இலையும் போடுறோம்மா நம்ம. ஆ இத்தனை இலையும் போடுறோம். இது காக்கட்டான் இலை, செம்பருத்தி இலை. இதோ பாருங்க, சோத்து கத்தாழை கொஞ்சம் கிள்ளிக்கிட்டேன். காற்றுல கீழே வந்துருச்சுமா. சுண்டைக்காய் இலைம்மா இது. இத்தனை இலையும் போட்டு நம்ம மூலிகை டீ வைக்க போகிறோமா. கட் பண்ணிவிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மூலிகை டீ போட போகிறோம். இதில் முக்கால் லிட்ரு பால் இருக்குமா. பால் கொஞ்சம் சூடு ஏறட்டும். மூலிகை டீயில் நம்ம என்னென்ன தழை போடுறோன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். பால் கொஞ்சம் சூடு ஆகுதுமா, ஆகட்டும். இந்த பாருங்க, பாலில் இந்த தழையெல்லாம் போடுறோம் பாருங்கம்மா. ஒரு செம்பருத்தி பூவையும் போடுறோம்மா. வாழை இலை, என்னென்ன தழைன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேம்மா. அருகம்புல், வாட்ரு பொறுப்பு, கொய்யாப்பழ இலை, ஸ்டார் ஆப்பிள் இலை, மணத்தக்காளி, இதெல்லாம் காலையில் போய் சேகரிச்சுட்டு வந்தோம்மா. இதனாலே மூலிகை டீ போட லேட்டாச்சு. மஞ்சள் இலை. அப்புறம் பாருங்கம்மா, மாதுளம் பாருங்க, ஒரு மாதுளம் பழம் போடுறேன்.
எல்லாம் பால்லே போட்டோமா. ஒரு மாதுளம் பழம் இவ்வளோ இத்தனை வகை இலை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், டீ தூள் கொஞ்சம் போட போகிறேன். டீ தூள் இவ்வளோ போதுமா? பாலில் தாம்மா இவ்வளோ போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கணுமா. இதில் ஒரு பழமும் போட்டுட்டேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் போடலாம். எனக்கு ஒரு சித்தர் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் திருச்சிக்கு போகிற வழியில் கல்லூர் முருகன், வழித்துணை முருகன் ஒரு கோயில்மா. அங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதானம் உண்டு மக்களுக்கு. அந்த கோயிலில் நாலஞ்சு சித்தருங்க இருந்தாங்க. நான் போயிருந்தப்ப நானும் இன்னொரு தாசில்தாரும் போயிருந்தோம். அப்போ இந்த டீ எனக்கு கொடுத்தாங்கம்மா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அங்கே சாப்பிட்டது. அதை வந்து நானும் வீட்டில் இது நடந்து நான் சாப்பிட்டது போனதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலம்மா. இது வரைக்கும் நான் வீக்லி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போடுவேன். இது இன்றைக்கி வீடியோ எடுக்கணும்னு இன்றைக்கி போடுறேம்மா. இது நல்லா பபுள் வரும். இது வரும்போது வடிகட்டி வடிகட்டிட்டு காட்டுறேன். நாட்டு சர்க்கரை இதோட ஆட் பண்ணுவேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு போடலாம், நாட்டு சர்க்கரை போடலாம், சர்க்கரை போடலாம், இல்லை அந்த டைமண்ட் கற்கண்டு போடலாம், எது வேணாலும் போடலாம். நாட்டு சர்க்கரை பெஸ்ட்டு. பால் பொங்குறாங்க பாருங்கள். இது நல்லா எல்லா தழையோட எசன்ஸையும் இதில் இறங்கணும். வயிற்றுல உள்ள எதா இருந்தா இருந்தால் அதை பூச்சி பொட்டு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வெளியில் வரும். இது வீட்டில் இருக்கிற அன்றைக்கி செய்யணும். நான் ஆல்ரெடி வீட்டில் தான் இருக்கேன். இது சாப்பிட்டா நமக்கு ரெண்டு மூணு தடவை போயிட்டு வரணும். அதனால் இது மூலிகை டீ பாருங்கள். நல்லா இன்னும் ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதித்து பபுள் வந்து இந்த தழையோடைய சத்து பழத்தோடைய சத்தெல்லாம் அதில் இறங்கட்டும். பாருமா, நல்லா சுண்டி போச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை போடுறேன். மூன்றரை போடுறேம்மா. கிண்டி விட்றேன் நல்லா. அப்போ தானே சர்க்கரை நல்லா ஆடாகும்.
இந்த தழையோட எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கி, மாதுளை எசன்ஸ் இறங்கி, வடிகட்டி கூட சர்க்கரை போடலாம். அது அவ்வளோ பெஸ்ட்டு இல்லைம்மா. எல்லாமே ஒன்றா மிங்கிள் ஆனால் தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ சுண்டிருக்காங்க பாருங்கள். இது வரைக்கும் வச்சேன். பாலில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாமா? இப்போ வடிகட்ட போகிறேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை வடிகட்டி போட்டுட்டேன். சூடு தாங்கலடா. இன்னும் கொஞ்சம் இருக்குமா, அதை ஒரு பதினொன்றைக்கு சாப்பிட்டுக்கலாம். இதுதான் மூலிகை டீ. ட்ரை பண்ணுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுமா. ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ammu Thottamனு இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.